அனைவருக்கும் வணக்கம். கிறிஸ்துவத்தில் ஒரு ஊழியரோ அல்லது யாரோ ஒருவர் சிறப்பாக ஊழியம் செய்தாலோ அல்லது சிறப்பாக பிரசங்கம் செய்தாலோ அல்லது சிறப்பாக ஆவிக்குரிய நிகழ்வுகள் ஏதாவது செய்தாலோ அவர்களை இவ்விதமாக பாராட்டுவது உண்டு. அதாவது வேதாகமத்திலிருந்து ஒரு வாக்கியத்தை சொல்லி பாராட்டுவது உண்டு. அது என்னவென்றால், உலகத்தை கலக்குகிறவர்கள் இங்கேயும் வந்திருக்கிறார்கள் என்று பவுலை பார்த்து சொன்ன அந்த வாக்கியத்தை சிறப்பாக செய்த நபருக்கு சொல்லி பாராட்டுவது உண்டு. பொதுவாக பைபிளை நாம் இவ்விதமாக புரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அதாவது என்னவென்றால், ஒரு வார்த்தையினுடைய அர்த்தம், அந்த வார்த்தையின் பொருள் அந்த வார்த்தையில் இல்லாம அது எந்த சூழலில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, அதோடைய கான்டெக்ஸ்ட் என்ன அப்படிங்கிறத வைத்து அந்த பயன்படுத்தப்பட்ட வார்த்தையினுடைய அர்த்தத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை அந்த வார்த்தையை நாம் அப்படியே எழுத்தின்படி புரிந்து கொண்டோம் என்றால் சில இடங்களில அவர்கள் பயன்படுத்தின அர்த்தத்தை நாம் தவறு விடுவோம். அதே போன்றுதான் இந்த வாக்கியத்தை அவ்வப்போது சரியாக புரிந்து கொள்ளாமல் தவறான நிலையில பயன்படுத்துவது உண்டு. ஒருவேளை அவர்களை உற்சாகப்பட்டு படுத்துவது சரிதான், அவர்களை சிறப்பிக்கக்கூடிய வார்த்தையினால் சொல்வது சரிதான். ஆனால் உண்மையாகவே பவுலை அங்கு உற்சாகப்படுத்தக்கூடிய நிலையில் அந்த வாக்கியம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறதா, ஒரு நல்ல விமர்சனத்துக்கு உட்பட்ட நிலையில் அந்த வார்த்தை இருக்கிறதா அப்படிங்கிறத நாம இந்த வீடியோவில் நாம பார்க்கலாம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினேழாவது அதிகாரம் ஆறாவது வசனம். அவர்களை காணாமல் யாசோனையும் சில சகோதரரையும் பட்டணத்து அதிகாரிடத்தில் இழுத்து கொண்டு வந்து உலகத்தை கலக்குகிறவர்கள் இங்கேயும் வந்திருக்கிறார்கள். இந்த வாக்கியம் எங்க எப்பொழுது பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்றால், தெசலோனிக்கே பட்டணத்தில் ஊழியம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய சூழலில் விசுவாசியாத யூதர்கள் பவுலையும் சீலாவையும் பார்த்து சொல்லப்பட்ட வார்த்தை தான் இந்த வார்த்தை. உண்மையாகவே இந்த வார்த்தை நல்ல விமர்சனமாக சொன்னார்களா, உற்சாகப்படுத்தக்கூடிய நிலை இருந்ததா என்று பார்க்கும்போது இல்லை. அதற்கு காரணம் என்னவென்றால் அதோடைய சூழல் பவுலையும் சீலாவையும் குற்றப்படுத்தக்கூடிய சூழலாக இருக்கிறது. தெசலோனிக்கே பட்டணத்தில் மூன்று ஓய்வு நாட்களில் பவுல் பிரசங்கிக்கிறார். அதை கேட்ட மக்கள் விசுவாசிக்கிறார்கள். இயேசுவை கிறிஸ்து என்று விசுவாசியாத யூதர்கள் சில பொல்லாதவர்களை கூட்டம் கூடி பட்டணத்தில் அமளி உண்டாக்கி யாசோனுடைய வீட்டை வளைத்து கொண்டு அவர்களை பட்டணத்தாருக்கு முன்பாக இழுத்து கொண்டு வர வகை தேடினார்கள். அவர்களை காணாமல், பவுலையும் சீலாவையும் காணாமல் யாசோனையும் சில சகோதரரையும் பட்டணத்து அதிகாரிகளிடத்தில் இழுத்து கொண்டு வந்து, அதோடைய சூழல் பார்க்கும்போது என்னென்ன வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது? சில பொல்லாதவர்களை சேர்த்து கொண்டு கூட்டம் கூடி அமளி உண்டாக்கி வகை தேடி அதிகாரிகளிடத்தில் இழுத்து கொண்டு வந்து, இதெல்லாம் பவுலையும் சீலாவையும் குற்றச்சாட்டுவதற்கு விசுவாசியாத யூதர்கள் அங்கு அமளி உண்டாக்கி அவர்களை குற்றப்படுத்தி தேச துரோகி என்ற அடையாளம் காட்டுவதற்காக இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார்கள். ஒன்று. ரெண்டாவது, கலக்குகிறவர்கள் என்பதற்கான அர்த்தத்தை அந்த விசுவாசியாத யூதர்களே மறுவசனத்தில் சொல்லியிருக்கிறார்கள், இவர்களை யாசோன் ஏற்றுக்கொண்டான், இவர்கள் எல்லாரும் இயேசு என்னும் வேறொருவனை ராஜா என்று சொல்லி ராயனுடைய கட்டளைக்கு விரோதமாக செய்கிறார்கள் என்று கூக்குரலிட்டு. அப்ப உலகத்தை கலக்குகிறவர்கள் என்ற அர்த்தம் என்னவென்றால் தேச துரோகிகளாக இருக்கிறார்கள், தேச துரோகம் செய்கிறார்கள் என்பதுதான் இங்க அவர்கள் பயன்படுத்தப்பட்ட வார்த்தை. கலக்குகிறவர்கள் என்றால் அவர்கள் நல்லா செய்யறாங்க, சிறப்பா செய்யறாங்கப்பா, மிக சிறப்பா செய்யறாங்கன்னு சொல்லி உற்சாகப்படுத்துவதற்கான வழக்கு சொல்லாக நாம் பயன்படுத்துகிறோம். ஆனால் இங்கு அவர்கள் பயன்படுத்துவதற்கான காரணம், இவர்கள் தேச துரோகம் செய்கிறார்கள், இப்ப இருக்கக்கூடிய அரசனுக்கு எதிரடையாக செயல்படுகிறார்கள், இவர்கள் தண்டனைக்குரியவர்கள், தேச தண்டனை, தேச துரோக தண்டனைக்குரியவர்கள் என்ற நிலையில்தான் இந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த வார்த்தையை இன்னொரு இடத்திலும் பார்க்க முடியும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருபத்தி ஓராவது அதிகாரத்துல பவுலை விசாரிக்கும் பொழுது அந்த சேனாதிபதி இந்த வார்த்தையை சொல்லி அவரை கேட்கிறார்கள். இருபத்தி ஒண்ணு முப்பத்தி எட்டாவது வசனம், பவுல் சொல்றாரு, உங்கள்கிட்ட நான் பேசணும் அப்படிங்கும் போது அவர் கேட்கிறார், உனக்கு கிரேக்க பாஷை தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார்த்தையை கேட்கிறார். இந்த நீ இந்த நாட்களுக்கு முன்னே கலகம் உண்டாக்கி நாலாயிரம் கொலைபாதகரை வனாந்திரத்திற்கு கொண்டு போன எகிப்தியன் அல்லவா என்றான். அதற்கு பவுல், நான் இல்ல, நான் என்னுடைய ஊர் வேற அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனா அந்த கலகம் பண்ணுகிற அந்த வார்த்தையும் கலக்குகிற அந்த வார்த்தையும் ரெண்டு ஒண்ணுதான். கலக்குகிறவர்கள் இங்க வந்திருக்கார்கள் என்று சொல்வதற்கான அர்த்தம், கலகம் பண்ணுகிறவர்கள், தேசத்தில் சண்டை எழுப்புகிறவர்கள் அல்லது தேசத்துக்கு விரோதமாக அரசனுக்கு விரோதமாக செயல்படுகிறவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள் என்பதுதான் அர்த்தம். ஆகையால் நாம் இங்கு புரிந்து கொண்டது என்னவென்றால், வேதாகமத்தில் பயன்படுத்திருக்கிற வார்த்தையை நாம் ஊர் வழக்கத்தின்படி மட்டுமல்ல, அல்லது அந்த வார்த்தையை அந்த வார்த்தையின் பொருளாக மட்டுமல்ல, அதோட எந்த சூழல்ல பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, யார் பயன்படுத்தியிருக்கிறார், யாருக்கு பயன்படுத்தியிருக்கிறார் என்று புரிந்து கொண்டோம் என்றால் அவர்கள் சொன்ன அர்த்தத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும்.